எடுத்துருவா, நீங்க சாப்பிட்டு கொடுங்க.
எங்க அன்னபாட்டி எங்க குடும்பம்.
தட்டை அப்படியே வச்சுக்கோ.
அசோகந்தா.
ஆச்சி.
கார்த்தி.
கவிதா.
வாங்க ஏக்கா, வாங்க வாங்க, அங்குடி வாங்க.
டி.எஸ்.எம் அறக்கட்டளை நிறுவனத்தின் வாயிலாக நடைபெற்று வரும் கண், காது, வாய் பேச இயலாத மன வளர்ச்சி குன்றிய மாற்றுத்திறனாளி சிறப்பு பள்ளி குழந்தைகள் மற்றும் ஆதரவற்ற வயோதிக முதியோர்களுக்கு இன்று லண்டனை சேர்ந்த திரு மதிப்பிற்குரிய திரு அஜய் அவர்களின் நண்பர் கலை முகில் அரசன், தலைமங்கலம், உரத்தநாடு அவர்களால் இன்று சிறப்பாக உணவு வழங்கப்படுகிறது. இன்று முதல் ஒரு வாரத்திற்கு உணவு கொடுத்துள்ளார்கள். அவர் வேலை வாய்ப்பு கிடைத்தது பற்றி மிக்க மகிழ்ச்சி. நாங்கள் மதியமும் மாலையும் சிறப்பான உணவு கொடுத்து வருகிறோம் என்று இதுபோல் தொடர்ந்து ஒரு வாரத்துக்கு நடைபெறும் என்பதையும் அவர்களுக்கு ஒரு மகிழ்வுடன் தெரியப்படுத்திக் கொள்கிறோம். அவர்கள் வாழ்வில் எல்லா வளங்களும் பெற்று மென்மேலும் வளர்ச்சியடைய, இப்போது கிடைத்திருக்கும் வேலை வாய்ப்பில் தொழில் வளர்ச்சி நல்ல பெயர் பெற்று மென்மேலும் சிறப்படைய நாங்கள் குழந்தைகள், முதியோர்கள், பணியாளர்கள் அனைவரும் பிரார்த்தனை செய்து அவர்கள் மிகுந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.